நீங்க நிலத்துல முதலீடு பண்ணியிருந்தீங்க அப்படின்னா இந்த பத்து லட்ச ரூபா பத்து வருஷம் கழிச்சு ஒரு கோடி ரூபாயா இருக்கும். உங்க கையில ஒரு ஒரு கோடி ரூபா இருக்கு அப்படின்னா பத்து, ஏன்னா வருஷத்துக்கு ஆறு பர்சன்டேஜ் இன்ஃப்ளேஷன் ஆகுறதுனால அதனுடைய மதிப்பு குறையும். இன்னைக்கு ஒரு கோடி ரூபாய்க்கு வாங்கக்கூடிய பொருளை பத்து வருஷம் கழிச்சு வாங்க முடியாது. ஏன்னா அதனுடைய மதிப்பு வெறும் முப்பது லட்சம் ஆயிரும். ஸோ அதனால தான் நான் என்ன சொல்றேன், உங்களுடைய முதலீடு அப்படின்றது நாளுக்கு நாள் வளர்ந்துக்கிட்டே இருக்கணும். அதனால தான் வந்து முதலீடு அப்படின்றது நிலத்துல முதலீடு பண்ண சொல்றது காரணமே வந்து இதுதான். அதனால நிலத்துல முதலீடு பண்ணுங்க, நாளுக்கு நாள் உங்களுடைய முதலீடு வளர்ந்துக்கிட்டே இருக்கும். இன்னைக்கு நீங்க பத்து லட்ச ரூபா முதலீடு பண்றது பத்து வருஷம் கழிச்சு ஐம்பது லட்சமோ அல்லது ஒரு கோடி ரூபாயோ இருக்கும். ஏன்னா நிலத்துல போட்ட பணம் என்னைக்குமே குறையவே குறையாது. ஆனா நல்ல இடங்கள்ல முதலீடு பண்ணணும். அதுக்காக எங்கேயோ ஒரு காட்டுக்குள்ள போய் எந்த ஒரு அப்ரூவலும் இல்லாத ஒரு நிலத்தை வாங்கி ஏமாந்துடக்கூடாது. முதலீடை சரியான இடத்துல முதலீடு பண்ணுங்க. ஏன் நம்ம வந்து நிலத்துல முதலீடு பண்ணணும் அப்படின்றத பத்தி பார்க்க போறோம். ஸோ உங்களுடைய முதலீடு அப்படின்றது கண்டிப்பா வளர்ந்துக்கிட்டே இருக்கணும், நாளுக்கு நாளா இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கணும். ஏன் சொல்றேன்னா, ஏன்னா இன்னைக்கு இந்தியாவில் வருஷத்துக்கு ஆறுல இருந்து ஏழு பர்சன்டேஜ் வந்து இன்ஃப்ளேஷன் ஆகுது. இன்ஃப்ளேஷன் அப்படின்றது பணம் வீக்கம், பணத்துடைய மதிப்பு குறையுது. உதாரணத்துக்கு சொல்ல போனா இன்னைக்கு நீங்க ஒரு லட்ச ரூபாய்க்கு வாங்கக்கூடிய பொருளை பத்து வருஷம் கழிச்சு அதே ஒரு லட்ச ரூபாய்க்கு உங்களால வாங்க முடியாது. ஏன்னா பொருட்களுடைய விலை அதிகரிச்சிரும். ஆனா அதே பத்து லட்ச ரூபாய நீங்க நிலத்துல முதலீடு பண்ணியிருந்தீங்க அப்படின்னா இந்த பத்து லட்ச ரூபா பத்து வருஷம் கழிச்சு ஒரு கோடி ரூபாயா இருக்கும். உங்க கையில ஒரு ஒரு கோடி ரூபா இருக்கு அப்படின்னா பத்து வருஷம் கழிச்சு உங்க ஒரு கோடி ரூபாயோடைய மதிப்பு வெறும் முப்பது லட்சம் தான். ஏன்னா வருஷத்துக்கு ஆறு பர்சன்டேஜ் இன்ஃப்ளேஷன் ஆகுறதுனால அதனுடைய மதிப்பு குறையும். இன்னைக்கு ஒரு கோடி ரூபாய்க்கு வாங்கக்கூடிய பொருளை பத்து வருஷம் கழிச்சு வாங்க முடியாது. ஏன்னா அதனுடைய மதிப்பு வெறும் முப்பது லட்சம் ஆயிரும். ஸோ அதனால தான் நான் என்ன சொல்றேன், உங்களுடைய முதலீடு அப்படின்றது நாளுக்கு நாள் வளர்ந்துக்கிட்டே இருக்கணும். அதனால தான் வந்து முதலீடு அப்படின்றது நிலத்துல முதலீடு பண்ண சொல்றது காரணமே வந்து இதுதான். அதனால நிலத்துல முதலீடு பண்ணுங்க, நாளுக்கு நாள் உங்களுடைய முதலீடு வளர்ந்துக்கிட்டே இருக்கும். இன்னைக்கு நீங்க பத்து லட்ச ரூபா முதலீடு பண்றது பத்து வருஷம் கழிச்சு ஐம்பது லட்சமோ அல்லது ஒரு கோடி ரூபாயோ இருக்கும். ஏன்னா நிலத்துல போட்ட பணம் என்னைக்குமே குறையவே குறையாது. ஆனா நல்ல இடங்கள்ல முதலீடு பண்ணணும். அதுக்காக எங்கேயோ ஒரு காட்டுக்குள்ள போய் எந்த ஒரு அப்ரூவலும் இல்லாத ஒரு நிலத்தை வாங்கி ஏமாந்துடக்கூடாது. முதலீடை சரியான இடத்துல முதலீடு பண்ணுங்க. ஏன் நம்ம வந்து நிலத்துல முதலீடு பண்ணணும் அப்படின்றத பத்தி பார்க்க போறோம். ஸோ உங்களுடைய முதலீடு அப்படின்றது கண்டிப்பா வளர்ந்துக்கிட்டே இருக்கணும், நாளுக்கு நாளா இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கணும். ஏன் சொல்றேன்னா, ஏன்னா இன்னைக்கு இந்தியாவில் வருஷத்துக்கு ஆறுல இருந்து ஏழு பர்சன்டேஜ் வந்து இன்ஃப்ளேஷன் ஆகுது. இன்ஃப்ளேஷன் அப்படின்றது பணம் வீக்கம், பணத்துடைய மதிப்பு குறையுது. உதாரணத்துக்கு சொல்ல போனா இன்னைக்கு நீங்க ஒரு லட்ச ரூபாய்க்கு வாங்கக்கூடிய பொருளை பத்து வருஷம் கழிச்சு அதே ஒரு லட்ச ரூபாய்க்கு உங்களால வாங்க முடியாது. ஏன்னா பொருட்களுடைய விலை அதிகரிச்சிரும். ஆனா அதே பத்து லட்ச ரூபாய நீங்க நிலத்துல முதலீடு பண்ணியிருந்தீங்க அப்படின்னா இந்த பத்து லட்ச ரூபா பத்து வருஷம் கழிச்சு ஒரு கோடி ரூபாயா இருக்கும். உங்க கையில ஒரு ஒரு கோடி ரூபா இருக்கு அப்படின்னா பத்து வருஷம் கழிச்சு உங்க ஒரு கோடி ரூபாயோடைய மதிப்பு வெறும் முப்பது லட்சம் தான். ஏன்னா வருஷத்துக்கு ஆறு பர்சன்டேஜ் இன்ஃப்ளேஷன் ஆகுறதுனால அதனுடைய மதிப்பு குறையும். இன்னைக்கு ஒரு கோடி ரூபாய்க்கு வாங்கக்கூடிய பொருளை பத்து வருஷம் கழிச்சு வாங்க முடியாது. ஏன்னா அதனுடைய மதிப்பு வெறும் முப்பது லட்சம் ஆயிரும். ஸோ அதனால தான் நான் என்ன சொல்றேன், உங்களுடைய முதலீடு அப்படின்றது நாளுக்கு நாள் வளர்ந்துக்கிட்டே இருக்கணும். அதனாலதான் வந்து முதலீடு அப்படின்றது நிலத்துல முதலீடு பண்ண சொல்றது காரணமே வந்து இதுதான். அதனால நிலத்துல முதலீடு பண்ணுங்க, நாளுக்கு நாள் உங்களுடைய முதலீடு வளர்ந்துகிட்டே இருக்கும். இன்னைக்கு நீங்க பத்து லட்ச ரூபா முதலீடு பண்றது பத்து வருஷம் கழிச்சு ஐம்பது லட்சமோ அல்லது ஒரு கோடி ரூபாயோ இருக்கும். ஏன்னா நிலத்துல போட்ட பணம் என்னைக்குமே குறையவே குறையாது. ஆனா நல்ல இடங்கள்ல முதலீடு பண்ணணும். அதுக்காக எங்கேயோ ஒரு காட்டுக்குள்ள போய் எந்த ஒரு அப்ரூவலும் இல்லாத ஒரு நிலத்தை வாங்கி ஏமாந்துடக்கூடாது. முதலீடை சரியான இடத்துல முதலீடு பண்ணுங்க. ஏன் நம்ம வந்து நிலத்துல முதலீடு பண்ணணும் அப்படின்றத பத்தி பார்க்க போறோம். ஸோ உங்களுடைய முதலீடு அப்படின்றது கண்டிப்பா வளர்ந்துகிட்டே இருக்கணும், நாளுக்கு நாளா இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கணும். ஏன் சொல்றேன்னா, ஏன்னா இன்னைக்கு இந்தியாவில வருஷத்துக்கு ஆறுல இருந்து ஏழு பர்சன்டேஜ் வந்து இன்ஃப்ளேஷன் ஆகுது. இன்ஃப்ளேஷன் அப்படின்றது பணம் வீக்கம், பணத்துடைய மதிப்பு குறையுது. உதாரணத்துக்கு சொல்ல போனா இன்னைக்கு நீங்க ஒரு லட்ச ரூபாய்க்கு வாங்கக்கூடிய பொருளை பத்து வருஷம் கழிச்சு அதே ஒரு லட்ச ரூபாய்க்கு உங்களால வாங்க முடியாது. ஏன்னா பொருட்களுடைய விலை அதிகரிச்சிரும். ஆனா அதே பத்து லட்ச ரூபாய நீங்க நிலத்துல முதலீடு பண்ணியிருந்தீங்க அப்படின்னா இந்த பத்து லட்ச ரூபா பத்து வருஷம் கழிச்சு ஒரு கோடி ரூபாயா இருக்கும். உங்க கையில ஒரு ஒரு கோடி ரூபா இருக்கு அப்படின்னா பத்து வருஷம் கழிச்சு உங்க ஒரு கோடி ரூபாயோடைய மதிப்பு வெறும் முப்பது லட்சம் தான். ஏன்னா வருஷத்துக்கு ஆறு பர்சன்டேஜ் இன்ஃப்ளேஷன் ஆகுறதுனால அதனுடைய மதிப்பு குறையும். இன்னைக்கு ஒரு கோடி ரூபாய்க்கு வாங்கக்கூடிய பொருளை பத்து வருஷம் கழிச்சு வாங்க முடியாது. ஏன்னா அதனுடைய மதிப்பு வெறும் முப்பது லட்சம் ஆயிரும். ஸோ அதனாலதான் நான் என்ன சொல்றேன், உங்களுடைய முதலீடு அப்படின்றது நாளுக்கு நாள் வளர்ந்துகிட்டே இருக்கணும். அதனாலதான் வந்து முதலீடு அப்படின்றது நிலத்துல முதலீடு பண்ண சொல்றது காரணமே வந்து இதுதான். அதனால நிலத்துல முதலீடு பண்ணுங்க, நாளுக்கு நாள் உங்களுடைய முதலீடு வளர்ந்துகிட்டே இருக்கும். இன்னைக்கு நீங்க பத்து லட்ச ரூபா முதலீடு பண்றது பத்து வருஷம் கழிச்சு ஐம்பது லட்சமோ அல்லது ஒரு கோடி ரூபாயோ இருக்கும். ஏன்னா நிலத்துல போட்ட பணம் என்னைக்குமே குறையவே குறையாது. ஆனா நல்ல இடங்கள்ல முதலீடு பண்ணணும். அதுக்காக எங்கேயோ ஒரு காட்டுக்குள்ள போய் எந்த ஒரு அப்ரூவலும் இல்லாத ஒரு நிலத்தை வாங்கி ஏமாந்துடக்கூடாது. முதலீடை சரியான இடத்துல முதலீடு பண்ணுங்க. ஏன் நம்ம வந்து நிலத்துல முதலீடு பண்ணணும் அப்படின்றத பத்தி பார்க்க போறோம். ஸோ உங்களுடைய முதலீடு அப்படின்றது கண்டிப்பா வளர்ந்துகிட்டே இருக்கணும், நாளுக்கு நாளா இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கணும். ஏன் சொல்றேன்னா, ஏன்னா இன்னைக்கு இந்தியாவில வருஷத்துக்கு ஆறுல இருந்து ஏழு பர்சன்டேஜ் வந்து இன்ஃப்ளேஷன் ஆகுது. இன்ஃப்ளேஷன் அப்படின்றது பணம் வீக்கம், பணத்துடைய மதிப்பு குறையுது. உதாரணத்துக்கு சொல்ல போனா இன்னைக்கு நீங்க ஒரு லட்ச ரூபாய்க்கு வாங்கக்கூடிய பொருளை பத்து வருஷம் கழிச்சு அதே ஒரு லட்ச ரூபாய்க்கு உங்களால வாங்க முடியாது. ஏன்னா பொருட்களுடைய விலை அதிகரிச்சிரும். ஆனா அதே பத்து லட்ச ரூபாய நீங்க நிலத்துல முதலீடு பண்ணியிருந்தீங்க அப்படின்னா இந்த பத்து லட்ச ரூபா பத்து வருஷம் கழிச்சு ஒரு கோடி ரூபாயா இருக்கும். உங்க கையில ஒரு ஒரு கோடி ரூபா இருக்கு அப்படின்னா பத்து வருஷம் கழிச்சு உங்க ஒரு கோடி ரூபாயோடைய மதிப்பு வெறும் முப்பது லட்சம் தான். ஏன்னா வருஷத்துக்கு ஆறு பர்சன்டேஜ் இன்ஃப்ளேஷன் ஆகுறதுனால அதனுடைய மதிப்பு குறையும். இன்னைக்கு ஒரு கோடி ரூபாய்க்கு வாங்கக்கூடிய பொருளை பத்து வருஷம் கழிச்சு வாங்க முடியாது. ஏன்னா அதனுடைய மதிப்பு வெறும் முப்பது லட்சம் ஆயிரும். ஸோ அதனாலதான் நான் என்ன சொல்றேன், உங்களுடைய முதலீடு அப்படின்றது நாளுக்கு நாள் வளர்ந்துகிட்டே இருக்கணும். அதனாலதான் வந்து முதலீடு அப்படின்றது நிலத்துல முதலீடு பண்ண சொல்றது காரணமே வந்து இதுதான். அதனால நிலத்துல முதலீடு பண்ணுங்க, நாளுக்கு நாள் உங்களுடைய முதலீடு வளர்ந்துகிட்டே இருக்கும். இன்னைக்கு நீங்க பத்து லட்ச ரூபா முதலீடு பண்றது பத்து வருஷம் கழிச்சு ஐம்பது லட்சமோ அல்லது ஒரு கோடி ரூபாயோ இருக்கும். ஏன்னா நிலத்துல போட்ட பணம் என்னைக்குமே குறையவே குறையாது. ஆனா நல்ல இடங்கள்ல முதலீடு பண்ணணும். அதுக்காக எங்கேயோ ஒரு காட்டுக்குள்ள போய் எந்த ஒரு அப்ரூவலும் இல்லாத ஒரு நிலத்தை வாங்கி ஏமாந்துடக்கூடாது. முதலீடை சரியான இடத்துல முதலீடு பண்ணுங்க. ஏன் நம்ம வந்து நிலத்துல முதலீடு பண்ணணும் அப்படின்றத பத்தி பார்க்க போறோம். ஸோ உங்களுடைய முதலீடு அப்படின்றது கண்டிப்பா வளர்ந்துகிட்டே இருக்கணும், நாளுக்கு நாளா இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கணும். ஏன் சொல்றேன்னா, ஏன்னா இன்னைக்கு இந்தியால வருஷத்துக்கு ஆறுல இருந்து ஏழு பர்சன்டேஜ் வந்து இன்ஃப்ளேஷன் ஆகுது. இன்ஃப்ளேஷன் அப்படின்றது பணம் வீக்கம், பணத்துடைய மதிப்பு குறையுது. உதாரணத்துக்கு சொல்ல போனா இன்னைக்கு நீங்க ஒரு லட்ச ரூபாய்க்கு வாங்கக்கூடிய பொருளை பத்து வருஷம் கழிச்சு அதே ஒரு லட்ச ரூபாய்க்கு உங்களால வாங்க முடியாது. ஏன்னா பொருட்களுடைய விலை அதிகரிச்சிரும். ஆனா அதே பத்து லட்ச ரூபாய நீங்க நிலத்துல முதலீடு பண்ணியிருந்தீங்க அப்படின்னா இந்த பத்து லட்ச ரூபா பத்து வருஷம் கழிச்சு ரூபாயா இருக்கும். உங்க கையில ஒரு ஒரு கோடி ரூபா இருக்கு அப்படின்னா பத்து வருஷம் கழிச்சு உங்க ஒரு கோடி ரூபாயோடைய மதிப்பு வெறும் முப்பது லட்சம் தான். ஏன்னா வருஷத்துக்கு ஆறு பர்சன்டேஜ் இன்ஃப்ளேஷன் ஆகுறதுனால அதனுடைய மதிப்பு குறையும். இன்னைக்கு ஒரு கோடி ரூபாய்க்கு வாங்கக்கூடிய பொருளை பத்து வருஷம் கழிச்சு வாங்க முடியாது. ஏன்னா அதனுடைய மதிப்பு வெறும் முப்பது லட்சம் ஆயிரும். ஸோ அதனாலதான் நான் என்ன சொல்றேன், உங்களுடைய முதலீடு அப்படின்றது நாளுக்கு நாள் வளர்ந்துகிட்டே இருக்கணும். அதனாலதான் வந்து முதலீடு அப்படின்றது நிலத்துல முதலீடு பண்ண சொல்றது காரணமே வந்து இதுதான். அதனால நிலத்துல முதலீடு பண்ணுங்க, நாளுக்கு நாள் உங்களுடைய முதலீடு வளர்ந்துகிட்டே இருக்கும். இன்னைக்கு நீங்க பத்து லட்ச ரூபா முதலீடு பண்றது பத்து வருஷம் கழிச்சு ஐம்பது லட்சமோ அல்லது ஒரு கோடி ரூபாயோ இருக்கும். ஏன்னா நிலத்துல போட்ட பணம் என்னைக்குமே குறையவே குறையாது. ஆனா நல்ல இடங்கள்ல முதலீடு பண்ணணும். அதுக்காக எங்கேயோ ஒரு காட்டுக்குள்ள போய் எந்த ஒரு அப்ரூவலும் இல்லாத ஒரு நிலத்தை வாங்கி ஏமாந்துடக்கூடாது. முதலீடை சரியான இடத்துல முதலீடு பண்ணுங்க. ஏன் நம்ம வந்து நிலத்துல முதலீடு பண்ணணும் அப்படின்றத பத்தி பார்க்க போறோம். ஸோ உங்களுடைய முதலீடு அப்படின்றது கண்டிப்பா வளர்ந்துகிட்டே இருக்கணும், இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கணும். ஏன் சொல்றேன்னா, ஏன்னா இன்னைக்கு இந்தியால வருஷத்துக்கு ஆறுல இருந்து ஏழு பர்சன்டேஜ் வந்து இன்ஃப்ளேஷன் ஆகுது. இன்ஃப்ளேஷன் அப்படின்றது பணம் வீக்கம், பணத்துடைய மதிப்பு குறையுது. உதாரணத்துக்கு சொல்ல போனா இன்னைக்கு நீங்க ஒரு லட்ச ரூபாய்க்கு வாங்கக்கூடிய பொருளை பத்து வருஷம் கழிச்சு அதே ஒரு லட்ச ரூபாய்க்கு உங்களால வாங்க முடியாது. ஏன்னா பொருட்களுடைய விலை அதிகரிச்சிரும். ஆனா அதே பத்து லட்ச ரூபாய நீங்க நிலத்துல முதலீடு பண்ணியிருந்தீங்க அப்படின்னா இந்த பத்து லட்ச ரூபா பத்து வருஷம் கழிச்சு ஒரு கோடி ரூபாயா இருக்கும். உங்க கையில ஒரு ஒரு கோடி ரூபா இருக்கு அப்படின்னா பத்து வருஷம் கழிச்சு உங்க ஒரு கோடி ரூபாயோடைய மதிப்பு வெறும் முப்பது லட்சம் தான். ஏன்னா வருஷத்துக்கு ஆறு பர்சன்டேஜ் இன்ஃப்ளேஷன் ஆகுறதுனால அதனுடைய மதிப்பு குறையும். இன்னைக்கு ஒரு கோடி ரூபாய்க்கு வாங்கக்கூடிய பொருளை பத்து வருஷம் கழிச்சு வாங்க முடியாது. ஏன்னா அதனுடைய மதிப்பு வெறும் முப்பது லட்சம் ஆயிரும். ஸோ அதனாலதான் நான் என்ன சொல்றேன், உங்களுடைய முதலீடு அப்படின்றது நாளுக்கு நாள் வளர்ந்துகிட்டே இருக்கணும். அதனாலதான் வந்து முதலீடு அப்படின்றது நிலத்துல முதலீடு பண்ண சொல்றது காரணமே வந்து இதுதான். அதனால நிலத்துல முதலீடு பண்ணுங்க, நாளுக்கு நாள் உங்களுடைய முதலீடு வளர்ந்துகிட்டே இருக்கும். இன்னைக்கு நீங்க பத்து லட்ச ரூபா முதலீடு பண்றது பத்து வருஷம் கழிச்சு ஐம்பது லட்சமோ அல்லது ஒரு கோடி ரூபாயோ இருக்கும். ஏன்னா நிலத்துல போட்ட பணம் என்னைக்குமே குறையவே குறையாது. ஆனா நல்ல இடங்கள்ல முதலீடு பண்ணணும். அதுக்காக எங்கேயோ ஒரு காட்டுக்குள்ள போய் எந்த ஒரு அப்ரூவலும் இல்லாத ஒரு நிலத்தை வாங்கி ஏமாந்துடக்கூடாது. முதலீட சரியான இடத்துல முதலீடு பண்ணுங்க. ஏன் நம்ம வந்து நிலத்துல முதலீடு பண்ணணும் அப்படின்றத பத்தி பார்க்க போறோம். ஸோ உங்களுடைய முதலீடு அப்படின்றது கண்டிப்பா வளர்ந்துகிட்டே இருக்கணும், நாளுக்கு நாளா இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கணும். ஏன் சொல்றேன்னா, ஏன்னா இன்னைக்கு இந்தியால வருஷத்துக்கு ஆறுல இருந்து ஏழு பர்சன்டேஜ் வந்து இன்ஃப்ளேஷன் ஆகுது. இன்ஃப்ளேஷன் அப்படின்றது பணம் வீக்கம், பணத்துடைய மதிப்பு குறையுது. உதாரணத்துக்கு சொல்ல போனா இன்னைக்கு நீங்க ஒரு லட்ச ரூபாய்க்கு வாங்கக்கூடிய பொருளை பத்து வருஷம் கழிச்சு அதே ஒரு லட்ச ரூபாய்க்கு உங்களால வாங்க முடியாது. ஏன்னா பொருட்களுடைய விலை அதிகரிச்சிரும். ஆனா அதே பத்து லட்ச ரூபாய நீங்க நிலத்துல முதலீடு பண்ணியிருந்தீங்க அப்படின்னா இந்த பத்து லட்ச ரூபா பத்து வருஷம் கழிச்சு ஒரு கோடி ரூபாயா இருக்கும். உங்க கையில ஒரு ஒரு கோடி ரூபா இருக்கு அப்படின்னா பத்து வருஷம் கழிச்சு உங்க ஒரு கோடி ரூபாயோடைய மதிப்பு வெறும் முப்பது லட்சம் தான். ஏன்னா வருஷத்துக்கு ஆறு பர்சன்டேஜ் இன்ஃப்ளேஷன் ஆகுறதுனால அதனுடைய மதிப்பு குறையும். இன்னைக்கு ஒரு கோடி ரூபாய்க்கு வாங்கக்கூடிய பொருளை பத்து வருஷம் கழிச்சு வாங்க முடியாது. ஏன்னா அதனுடைய மதிப்பு வெறும் முப்பது லட்சம் ஆயிரும். ஸோ அதனாலதான் நான் என்ன சொல்றேன், உங்களுடைய முதலீடு அப்படின்றது நாளுக்கு நாள் வளர்ந்துகிட்டே இருக்கணும். அதனாலதான் வந்து முதலீடு அப்படின்றது நிலத்துல முதலீடு பண்ண சொல்றது காரணமே வந்து இதுதான். அதனால நிலத்துல முதலீடு பண்ணுங்க, நாளுக்கு நாள் உங்களுடைய முதலீடு வளர்ந்துகிட்டே இருக்கும். இன்னைக்கு நீங்க பத்து லட்ச ரூபா முதலீடு பண்றது பத்து வருஷம் கழிச்சு ஐம்பது லட்சமோ அல்லது ஒரு கோடி ரூபாயோ இருக்கும். ஏன்னா நிலத்துல போட்ட பணம் என்னைக்குமே குறையவே குறையாது. ஆனா நல்ல இடங்கள்ல முதலீடு பண்ணணும். அதுக்காக எங்கேயோ ஒரு காட்டுக்குள்ள போய் எந்த ஒரு அப்ரூவலும் இல்லாத ஒரு நிலத்தை வாங்கி ஏமாந்துடக்கூடாது. முதலீட சரியான இடத்துல முதலீடு பண்ணுங்க. ஏன் நம்ம வந்து நிலத்துல முதலீடு பண்ணணும் அப்படின்றத பத்தி பார்க்க போறோம். ஸோ உங்களுடைய முதலீடு அப்படின்றது கண்டிப்பா வளர்ந்துகிட்டே இருக்கணும், நாளுக்கு நாளா இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கணும். ஏன் சொல்றேன்னா, ஏன்னா இன்னைக்கு இந்தியால வருஷத்துக்கு ஆறுல இருந்து ஏழு பர்சன்டேஜ் வந்து இன்ஃப்ளேஷன் ஆகுது. இன்ஃப்ளேஷன் அப்படின்றது பணம் வீக்கம், பணத்துடைய மதிப்பு. உதாரணத்துக்கு சொல்ல போனா இன்னைக்கு நீங்க ஒரு லட்ச ரூபாய்க்கு வாங்கக்கூடிய பொருளை பத்து வருஷம் கழிச்சு அதே ஒரு லட்ச ரூபாய்க்கு உங்களால வாங்க முடியாது. ஏன்னா பொருட்களுடைய விலை அதிகரிச்சிரும். ஆனா அதே பத்து லட்ச ரூபாய நீங்க நிலத்துல முதலீடு பண்ணியிருந்தீங்க அப்படின்னா இந்த பத்து லட்ச ரூபா பத்து வருஷம் கழிச்சு ஒரு கோடி ரூபாயா இருக்கும். உங்க கையில ஒரு ஒரு கோடி ரூபா இருக்கு அப்படின்னா பத்து வருஷம் கழிச்சு உங்க ஒரு கோடி ரூபாயோடைய மதிப்பு வெறும் முப்பது லட்சம் தான். ஏன்னா வருஷத்துக்கு ஆறு பர்சன்டேஜ் இன்ஃப்ளேஷன் ஆகுறதுனால அதனுடைய மதிப்பு குறையும். இன்னைக்கு ஒரு கோடி ரூபாய்க்கு வாங்கக்கூடிய பொருளை பத்து வருஷம் கழிச்சு வாங்க முடியாது. ஏன்னா அதனுடைய மதிப்பு வெறும் முப்பது லட்சம் ஆயிரும். ஸோ அதனாலதான் நான் என்ன சொல்றேன், உங்களுடைய முதலீடு அப்படின்றது நாளுக்கு நாள் வளர்ந்துகிட்டே இருக்கணும். அதனாலதான் வந்து முதலீடு அப்படின்றது நிலத்துல முதலீடு பண்ண சொல்றது காரணமே வந்து இதுதான். அதனால நிலத்துல முதலீடு பண்ணுங்க, நாளுக்கு நாள் உங்களுடைய முதலீடு வளர்ந்துகிட்டே இருக்கும். இன்னைக்கு நீங்க பத்து லட்ச ரூபா முதலீடு பண்றது பத்து வருஷம் கழிச்சு ஐம்பது லட்சமோ அல்லது ஒரு கோடி ரூபாயோ இருக்கும். ஏன்னா நிலத்துல போட்ட பணம் என்னைக்குமே குறையவே குறையாது. ஆனா நல்ல இடங்கள்ல முதலீடு பண்ணணும். அதுக்கு பொருளும் இல்லாத ஒரு நிலத்தை வாங்கி ஏமாந்துடக்கூடாது. முதலீடை சரியான இடத்துல முதலீடு பண்ணுங்க. ஏன் நம்ம வந்து நிலத்துல முதலீடு பண்ணணும் அப்படின்றத பத்தி பார்க்க போறோம். உங்களுடைய முதலீடு அப்ப வளர்ந்துகிட்டே இருக்கணும் நாளுக்கு நாளா. ஏன் சொல்றேன்னா, ஏன்னா இன்னைக்கு வருஷத்துக்கு ஆறுல இருந்து ஏழு பர்சன்டேஜ் வந்து இன்ஃபிளேஷன் ஆகுது. பணம் வீக்கம், பணத்துடைய மதிப்பு குறையுது. ஆனா இன்னைக்கு நீங்க ஒரு லட்ச ரூபாய்க்கு வாங்கக்கூடிய பொருளை பத்து வருஷம் கழிச்சு உங்களால வாங்க முடியாது. ஏன்னா பொருட்களுடைய விலை அதிகரிச்சிரும். பத்து லட்ச ரூபாய நீங்க பண்ணியிருந்தீங்க அப்படின்னா இந்த பத்து லட்ச ரூபா பத்து வருஷம் கழிச்சு ஒரு கோடி ரூபாயா இருக்கும் உங்க கை. எப்படின்னா ஒரு கோடி ரூபாயோடைய மதிப்பு வெறும் முப்பது லட்சம் தான். ஏன்னா வருஷத்துக்கு ஆறு பர்சன்டேஜ் அதனுடைய மதிப்பு குறையும். இன்னைக்கு ஒரு கோடி ரூபாய்க்கு வாங்கக்கூடிய பொருளை பத்து வருஷம் கழிச்சு வாங்க முடியாது. ஏன்னா அதனுடைய மதிப்பு வெறும் முப்பது லட்சம் ஆயிரும். ஸோ அதனாலதான் நான் என்ன சொல்றேன், உங்களுடைய முதலீடு அப்படின்றது நாளுக்கு நாள் வளர்ந்துகிட்டே இருக்கணும். அதனாலதான் வந்து முதலீடு அப்படின்றது முதலீடு பண்ண சொல்றது காரணமே வந்து இதுதான். அதனால நிலத்துல முதலீடு பண்ணுங்க, நாளுக்கு நாள் உங்களுடைய முதலீடு வளர்ந்துகிட்டே இருக்கும். இன்னைக்கு நீங்க பத்து லட்ச ரூபா முதலீடு பண்றது பத்து வருஷம் கழிச்சு அது ஒரு கோடி ரூபாயா இருக்கும். ஏன்னா நிலத்துல போட்ட பணம் என்னைக்குமே குறையவே குறையாது. ஆனா நல்ல இடங்கள்ல முதலீடு பண்ணணும். அதுக்காக எங்கேயோ ஒரு அப்ரூவலும் இல்லாத ஒரு நிலத்தை வாங்கி ஏமாந்துடக்கூடாது. முதலீடை சரியான இடத்துல ஏன் நம்ம வந்து நிலத்துல முதலீடு பண்ணணும் அப்படின்றத பத்தி. ஸோ உங்களுடைய கண்டிப்பா வளர்ந்துகிட்டே இருக்கணும் நாளுக்கு நாளா இன்க்ரீஸ். ஏன் சொல்றேன்னா, ஏன்னா இன்னைக்கு இந்தியால வர வந்து இன்ஃபிளேஷன் ஆகுது. இன்ஃபிளேஷன் அப்படின்றது பணம் மதிப்பு குறையுது. உதாரணத்துக்கு சொல்ல போனா இன்னைக்கு நீங்க ஒரு லட்ச ரூபாய் பத்து வருஷம் கழிச்சு அதே ஒரு லட்ச ரூபாய்க்கு உங்களால வாங்க முடியாது, விலை அதிகரிச்சிரும். ஆனா அதே நீங்க நிலத்துல முதலீடு பண்ணியிருந்தீங்க அப்படின்னா இந்த பத்து லட்ச ரூபா பத்து வருஷம் கழிச்சு ஒரு கோடி ரூபாயா இருக்கும். ஒரு கோடி ரூபா இருக்கு அப்படின்னா பத்து வருஷம் கழிச்சு உங்க ஒரு கோடி ரூபாயோடைய மதிப்பு வெறும் முப்பது லட்சம் தான். ஏன்னா பர்சன்டேஜ் இன்ஃப்ளேஷன் ஆகுறதுனால அதனுடைய மதிப்பு ஒரு கோடி ரூபாய்க்கு வாங்கக்கூடிய பொருளை முதலீடு அப்படின்றது நாளுக்கு நாள் வளர்ந்துகிட்டே இருக்கணும். அதனாலதான் அப்படின்றது நிலத்துல முதலீடு பண்ண சொல்றது காரணமே வந்து இதுதான். அதனால நிலத்துல முதலீடு பண்ணுங்க, நாளுக்கு நாள் உங்களுடைய முதலீடு. இன்னைக்கு நீங்க பத்து லட்ச ரூபா முதலீடு பண்றது பத்து லட்சமோ அல்லது ஒரு கோடி ரூபாயோ இருக்கும். ஏன்னா நிலத்துல போட்ட பணம் என்னைக்குமே குறையவே குறையாது. ஆனா நல்ல இடங்கள்ல முதலீடு பண்ணணும். அதுக்காக எங்கேயோ ஒரு காட்டுக்குள்ள போய் எந்த ஒரு நிலத்தை வாங்கி ஏமாந்துடக்கூடாது. முதலீடை சரியான இடத்துல முதலீடு பண்ணுங்க. ஏன் நம்ம வந்து நிலத்துல முதலீடு பண்ணணும் அப்படின்றத பத்தி கண்டிப்பா வளர்ந்துகிட்டே இருக்கணும், நாளுக்கு நாளா இன்க்ரீஸ். ஏன் சொல்றேன்னா, ஏன்னா இன்னைக்கு இந்தியால வருஷத்துக்கு ஆறுல இருந்து இன்ஃப்ளேஷன் ஆகுது. இன்ஃப்ளேஷன் அப்படின்றது பணம் மதிப்பு குறையுது. உதாரணத்துக்கு சொல்ல போனா இன்னைக்கு நீங்க ஒரு லட்ச ரூபாய்க்கு வாங்க, பத்து வருஷம் கழிச்சு அதே ஒரு லட்ச ரூபாய்க்கு உங்களால வாங்க முடியாது. ஏன்னா பொருட்களுடைய விலை. ஆனா அதே பத்து லட்ச ரூபாய நிலத்துல முதலீடு பண்ணியிருந்தீங்க அப்படின்னா இந்த பத்து வருஷம் கழிச்சு ஒரு கோடி ரூபாயா இருக்கும். ரூபா இருக்கு அப்படின்னா பத்து வருஷம் கழிச்சு உங்க ஒரு கோடி ரூபாயோடைய மதிப்பு முப்பது லட்சம் தான். ஏன்னா வருஷத்துக்கு ஆறு ஆகுறதுனால அதனுடைய மதிப்பு ஒரு கோடி ரூபாய்க்கு வாங்கக்கூடிய பொருளை பத்து வருஷம் கழிச்சு உன்னுடைய மதிப்பு வெறும் முப்பது லட்சம் ஆயிரும். ஸோ அதனாலதான் நான் என்ன சொல்றேன், உங்களுடைய முதலீடு அப்படின்றது நாளுக்கு நாள், அதனாலதான் வந்து முதலீடு அப்படின்றது முதலீடு பண்ண சொல்றது காரணமே வந்து இதுதான். அதனால நிலத்துல நாளுக்கு நாள் உங்களுடைய முதலீடு வளர்ந்துகிட்டே இருக்கும். இன்னைக்கு முதலீடு பண்றது பத்து வருஷம் கழிச்சும் அல்லது ஒரு கோடி ரூபாயோ இருக்கும். ஏன்னா என்னைக்குமே குறையவே குறையாது. ஆனா நல்ல இடங்கள்ல எங்கேயோ ஒரு காட்டுக்குள்ள போய் எந்த ஒரு அப்ரூவலும் இல்லாத ஒரு நிலத்தை வாங்கி ஏமாந்துடக்கூடாது. சரியான இடத்துல முதலீடு பண்ணுங்க. ஏன் நம்ம வந்து நிலத்துல முதலீடு பண்ணணும் அப்படின்றத பத்தி பார்க்க போறோம். உங்களுடைய முதலீடு அப்படின்றது வளர்ந்துகிட்டே இருக்கணும் நாளுக்கு நாளா. ஏன் சொல்றேன்னா, ஏன்னா இன்னைக்கு இந்தியால வருஷத்துக்கு பர்சன்டேஜ் வந்து இன்ஃப்ளேஷன் ஆகுது. இன்ஃப்ளேஷன் அப்படின்றது பணம் வீக்கம், பணத்துடைய மதிப்பு குறையுது. உதாரணத்துக்கு சொல்ல போனா இன்னைக்கு நீங்க ஒரு லட்ச ரூபாய்க்கு வாங்கக்கூடிய பொருளை பத்து வருஷம் கழிச்சு அதே ஒரு லட்ச ரூபாய்க்கு உங்களால வாங்க முடியாது. ஏன்னா பொருட்களுடைய விலை அதிகரிச்சிரும். ஆனா அதே பத்து லட்ச ரூபாய நீங்க நிலத்துல முதலீடு பண்ணியிருந்தீங்க அப்படின்னா இந்த பத்து லட்ச ரூபா பத்து வருஷம் கழிச்சு ஒரு கோடி ரூபாயா இருக்கும். உங்க கையில ஒரு ஒரு கோடி ரூபா இருக்கு அப்படின்னா பத்து வருஷம் கழிச்சு உங்க ஒரு கோடி ரூபாயோடைய மதிப்பு வெறும் முப்பது லட்சம் தான். ஏன்னா வருஷத்துக்கு ஆறு பர்சன்டேஜ் இன்ஃப்ளேஷன் ஆகுறதுனால அதனுடைய மதிப்பு குறையும். இன்னைக்கு ஒரு கோடி ரூபாய்க்கு வாங்கக்கூடிய பொருளை பத்து வருஷம் கழிச்சு வாங்க முடியாது. ஏன்னா அதனுடைய மதிப்பு வெறும் முப்பது லட்சம் ஆயிரும். உங்களுடைய முதலீடு அப்படின்றது நாளுக்கு நாள் வளர்ந்துகிட்டே இருக்கணும். அதனாலதான் வந்து முதலீடு அப்படின்றது நிலத்துல முதலீடு பண்ண சொல்றது காரணமே வந்து இதுதான். அதனால நிலத்துல முதலீடு பண்ணுங்க, நாளுக்கு நாள் உங்களுடைய முதலீடு வளர்ந்துகிட்டே இருக்கும். இன்னைக்கு நீங்க பத்து லட்ச ரூபா முதலீடு பண்றது பத்து வருஷம் கழிச்சு ஐம்பது லட்சமோ அல்லது ஒரு கோடி ரூபாயோ இருக்கும். ஏன்னா நிறைய குறையாது. ஆனா நல்ல இடங்கள்ல முதலீடு பண்ணணும். அதுக்காக எங்கேயோ ஒரு காட்டுக்குள்ள போய் எந்த ஒரு அப்ரூவலும் இல்லாத ஒரு நிலத்தை வாங்கி ஏமாந்துடக்கூடாது. முதலீடை சரியான இடத்துல முதலீடு பண்ணுங்க. ஏன் நம்ம வந்து நிலத்துல முதலீடு பண்ணணும் அப்படின்றத பத்தி பார்க்க போறோம். ஸோ உங்களுடைய முதலீடு அப்படின்றது கண்டிப்பா வளர்ந்துகிட்டே இருக்கணும், நாளுக்கு நாளா இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கணும். ஏன் சொல்றேன்னா, ஏன்னா இன்னைக்கு இந்தியால வருஷத்துக்கு ஆறுல இருந்து ஏழு பர்சன்டேஜ் ஆகுது. இன்ஃப்ளேஷன் அப்படின்றது பணம் வீக்கம், பணத்துடைய மதிப்பு குறையுது. உதாரணத்துக்கு சொல்ல போனா இன்னைக்கு நீங்க ஒரு லட்ச ரூபாய்க்கு வாங்கக்கூடிய பொருளை பத்து வருஷம் கழிச்சு அதே ஒரு லட்ச ரூபாய்க்கு உங்களால வாங்க முடியாது. ஏன்னா பொருட்களுடைய விலை அதிகரிச்சிரும். ஆனா அதே பத்து லட்ச ரூபாய நீங்க நிலத்துல முதலீடு பண்ணியிருந்தீங்க அப்படின்னா இந்த பத்து லட்ச ரூபா பத்து வருஷம் கழிச்சு ஒரு கோடி ரூபாயா இருக்கும். உங்க கையில ஒரு ஒரு கோடி ரூபா இருக்கு அப்படின்னா பத்து வருஷம் கழிச்சு உங்க ஒரு கோடி ரூபாயோடைய மதிப்பு வெறும் முப்பது லட்சம் தான். ஏன்னா வருஷத்துக்கு ஆறு பர்சன்டேஜ் இன்ஃப்ளேஷன் ஆகுறதுனால அதனுடைய மதிப்பு குறையும். இன்னைக்கு ஒரு கோடி ரூபாய்க்கு வாங்கக்கூடிய பொருளை பத்து வருஷம் கழிச்சு வாங்க முடியாது. ஏன்னா அதனுடைய மதிப்பு வெறும் முப்பது லட்சம் ஆயிரும். ஸோ அதனாலதான் நான் என்ன சொல்றேன், உங்களுடைய முதலீடு அப்படின்றது நாளுக்கு நாள் வளர்ந்துகிட்டே இருக்கணும். அதனாலதான் வந்து முதலீடு அப்படின்றது நிலத்துல முதலீடு பண்ண சொல்றது காரணமே வந்து இதுதான். அதனால நிலத்துல முதலீடு பண்ணுங்க, நாளுக்கு நாள் உங்களுடைய முதலீடு வளர்ந்துகிட்டே இருக்கும். இன்னைக்கு நீங்க பத்து லட்ச ரூபா முதலீடு பண்றது பத்து வருஷம் கழிச்சு ஐம்பது லட்சமோ அல்லது ஒரு கோடி ரூபாயோ இருக்கும். ஏன்னா நிலத்துல போட்ட பணம் என்னைக்குமே குறையவே குறையாது. ஆனா நல்ல இடங்கள்ல முதலீடு பண்ணணும். அதுக்காக எங்கேயோ ஒரு காட்டுக்குள்ள போய் எந்த ஒரு அப்ரூவலும் இல்லாத ஒரு நிலத்தை வாங்கி ஏமாந்துடக்கூடாது. முதலீடை சரியான இடத்துல முதலீடு பண்ணுங்க. ஏன் நம்ம வந்து நிலத்துல முதலீடு பண்ணணும் அப்படின்றத பத்தி பார்க்க போறோம். ஸோ உங்களுடைய முதலீடு அப்படின்றது கண்டிப்பா வளர்ந்துகிட்டே இருக்கணும், நாளுக்கு நாளா இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கணும். ஏன் சொல்றேன்னா, ஏன்னா இன்னைக்கு இந்தியால வருஷத்துக்கு ஆறுல இருந்து ஏழு பர்சன்டேஜ் வந்து இன்ஃப்ளேஷன் ஆகுது. இன்ஃப்ளேஷன் அப்படின்றது பணம் வீக்கம், பணத்துடைய மதிப்பு குறையுது. உதாரணத்துக்கு சொல்ல போனா இன்னைக்கு நீங்க ஒரு லட்ச ரூபாய்க்கு வாங்கக்கூடிய பொருளை பத்து வருஷம் கழிச்சு அதே ஒரு லட்ச ரூபாய்க்கு உங்களால வாங்க முடியாது. ஏன்னா பொருட்களுடைய விலை அதிகரிச்சிரும். ஆனா அதே பத்து லட்ச ரூபாய நீங்க நிலத்துல முதலீடு பண்ணியிருந்தீங்க அப்படின்னா இந்த பத்து லட்ச ரூபா பத்து வருஷம் கழிச்சு ஒரு கோடி ரூபாயா இருக்கும். உங்க கையில ஒரு ஒரு கோடி ரூபா இருக்கு அப்படின்னா பத்து வருஷம் கழிச்சு உங்க ஒரு கோடி ரூபாயோடைய மதிப்பு வெறும் முப்பது லட்சம் தான். ஏன்னா வருஷத்துக்கு ஆறு பர்சன்டேஜ் இன்ஃப்ளேஷன் ஆகுறதுனால அதனுடைய மதிப்பு குறையும். இன்னைக்கு ஒரு கோடி ரூபாய்க்கு வாங்கக்கூடிய பொருளை பத்து வருஷம் கழிச்சு வாங்க முடியாது. ஏன்னா அதனுடைய மதிப்பு வெறும் முப்பது லட்சம் ஆயிரும். ஸோ அதனாலதான் நான் என்ன சொல்றேன், உங்களுடைய முதலீடு அப்படின்றது நாளுக்கு நாள் வளர்ந்துகிட்டே இருக்கணும். அதனாலதான் வந்து முதலீடு அப்படின்றது நிலத்துல முதலீடு பண்ண சொல்றது காரணமே வந்து இதுதான். அதனால நிலத்துல முதலீடு பண்ணுங்க, நாளுக்கு நாள் உங்களுடைய முதலீடு வளர்ந்துகிட்டே இருக்கும். இன்னைக்கு நீங்க பத்து லட்ச ரூபா முதலீடு பண்றது பத்து வருஷம் கழிச்சு ஐம்பது லட்சமோ அல்லது ஒரு கோடி ரூபாயோ இருக்கும். ஏன்னா நிலத்துல போட்ட பணம் என்னைக்குமே குறையவே குறையாது. ஆனா நல்ல இடங்கள்ல முதலீடு பண்ணணும். அதுக்காக எங்கேயோ ஒரு காட்டுக்குள்ள போய் எந்த ஒரு அப்ரூவலும் இல்லாத ஒரு நிலத்தை வாங்கி ஏமாந்துடக்கூடாது. முதலீடை சரியான இடத்துல முதலீடு பண்ணுங்க. ஏன் நம்ம வந்து நிலத்துல முதலீடு பண்ணணும் அப்படின்றத பத்தி பார்க்க போறோம். ஸோ உங்களுடைய முதலீடு அப்படின்றது கண்டிப்பா வளர்ந்துகிட்டே இருக்கணும், நாளுக்கு நாளா இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கணும். ஏன் சொல்றேன்னா, ஏன்னா இன்னைக்கு இந்தியால வருஷத்துக்கு ஆறுல இருந்து ஏழு பர்சன்டேஜ் வந்து இன்ஃப்ளேஷன் ஆகுது. இன்ஃப்ளேஷன் அப்படின்றது பணம் வீக்கம், பணத்துடைய மதிப்பு குறையுது. உதாரணத்துக்கு சொல்ல போனா இன்னைக்கு நீங்க ஒரு லட்ச ரூபாய்க்கு வாங்கக்கூடிய பொருளை பத்து வருஷம் கழிச்சு அதே ஒரு லட்ச ரூபாய்க்கு உங்களால வாங்க முடியாது. ஏன்னா பொருட்களுடைய விலை அதிகரிச்சிரும். ஆனா அதே பத்து லட்ச ரூபாய நீங்க நிலத்துல முதலீடு பண்ணியிருந்தீங்க அப்படின்னா இந்த பத்து லட்ச ரூபா பத்து வருஷம் கழிச்சு ஒரு கோடி ரூபாயா இருக்கும். உங்க கையில ஒரு ஒரு கோடி ரூபா இருக்கு அப்படின்னா பத்து வருஷம் கழிச்சு உங்க ஒரு கோடி ரூபாயோடைய மதிப்பு வெறும் முப்பது லட்சம் தான். ஏன்னா வருஷத்துக்கு ஆறு பர்சன்டேஜ் இன்ஃப்ளேஷன் ஆகுறதுனால அதனுடைய மதிப்பு குறையும். இன்னைக்கு ஒரு கோடி ரூபாய்க்கு வாங்கக்கூடிய பொருளை பத்து வருஷம் கழிச்சு வாங்க முடியாது. ஏன்னா அதனுடைய மதிப்பு வெறும் முப்பது லட்சம் ஆயிரும். ஸோ அதனாலதான் நான் என்ன சொல்றேன், உங்களுடைய முதலீடு அப்படின்றது நாளுக்கு நாள் வளர்ந்துகிட்டே இருக்கணும். அதனாலதான் வந்து முதலீடு அப்படின்றது நிலத்துல முதலீடு பண்ண சொல்றது காரணமே வந்து இதுதான். அதனால நிலத்துல முதலீடு பண்ணுங்க, நாளுக்கு நாள் உங்களுடைய முதலீடு வளர்ந்துகிட்டே இருக்கும். இன்னைக்கு நீங்க பத்து லட்ச ரூபா முதலீடு பண்றது